வணக்கம். இன்றைக்கி ரெண்டு விஷயங்கள் இருக்குது. விஜய் சம்மந்தப்பட்டது, இன்னொன்று பாஜக ஆர்எஸ்எஸ் அமைப்பு எடப்பாடி பழனிசாமி கொடுக்குற நெருக்கடி. இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜயை பற்றி பேசுவோம். கரூரில் ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க. விஜய் பார்க்க போய் தான் அந்த சம்பவம் நடந்துச்சு. விஜய்க்காக காத்திருந்து காத்திருந்து ரொம்ப வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்து போயிட்டாங்க. அது சிபிஐ விசாரணையில் இருக்குது, விசாரிக்கட்டும். அது யார் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி இதுக்கு முழுக்க முழுக்க திமுக காரணமா, இல்லை போலீஸோட அராஜகமா, இல்லை சரியான ஒரு பாதுகாப்பு கொடுக்கலையா அப்படிங்கிற தீர்ப்பெல்லாம் அவங்க சொல்லட்டும். ஆனால் பாதிக்கப்பட்டு இறந்து போனவங்க குடும்பத்துக்கு திமுக அரசு வந்து ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தது. அப்புறம் எல்லா கட்சிக்காரங்களும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கொடுத்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இருபது லட்ச ரூபா கொடுத்தாரு. அப்போ வந்து அவர் வந்து இந்த சம்பவத்துக்கு நான் தான் மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிறத அவரே உறுதிப்படுத்திக்கிட்டார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்துருச்சு, கரூருக்கு விஜய் எப்போ வருவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் பக்கத்துலையும் இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து விஜய் நேரில் வரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து டிஐஜிட்ட வந்து இப்போ இது கொடுத்தாங்க, மனு கொடுத்தாங்க. அவர் நீங்கள் கரூர் எஸ்பிகிட்டே போய் டேரெக்டாக நீங்கள் கொடுத்துட்டு வாங்கிட்டு நீங்கள் பாட்டு போய் பார்க்கலாமா, ஏன் உங்களை பார்க்க வேணான்னு யாராவது சொல்கிறாங்களா அப்படின்னா இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா விஜய்க்கு வந்து ஒரு அடிப்படையில் ஒரு பயம் இருக்குது, அங்கே போனால் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இவ்வளோ பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் நாங்கள் எல்லாம் இருக்கிறோம் அப்படின்னு உசுருக்கு உசுராக நாங்கள் எங்கள் உசுரை கொடுத்து உங்களை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொன்ன நபர்கள் எல்லாமே இந்த சம்பவம் நடந்த பிறகு எஸ்கேப். அது இல்லாமல் வந்து விஜய் நீங்கள் கிளம்பி மெட்ராஸுக்கு போயிடுங்க, இங்கே இருக்காதீங்க, ஸ்பாட்லேயே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவரையும் துரத்தி விட்டாங்க. அவரும் மெட்ராஸுக்கு போயிட்டார். ஆனால் புஸ்லி ஆனந்தோ ஆதவ அர்ஜுனாவோ நிர்மல்குமாரோ அங்கே இருப்பாங்கன்னு பார்த்தா அப்ஸ்காண்டு எல்லாம் தலைமறைவு. போலீஸ் என்ன செய்ய போகுது, உங்களை பிடிச்சி உள்ளே தானே போடும், போட்டு போகிறாங்க. இந்த சம்பவத்துக்கு என்ன காரணம் என்ன விளக்கம் அப்படின்னு கேட்பாங்க, கேட்டால் சொல்லிட்டு போங்க. ஆனால் வந்து எல்லா குற்றச்சாட்டையும் வந்து அவங்க எதுவுமே பண்ணாத மாதிரி எல்லா குற்றச்சாட்டையுமே வந்து திமுக அரசு மேலே சொல்லிட்டு இவங்க வந்து எப்படியுமே நமக்கு முன்ஜாமீன் தரமாட்டாங்க, கிடைக்காது, நம்மளை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, சிறையிலலாம் நம்மளால் தூங்க முடியாது, ஏசிலேயே படுத்து கிடந்தவங்க அப்படிங்கிற மாதிரி உணர்வோடு எல்லாம் ஓடி போன பிறகு விஜய் நேராக போய் சந்தித்து பார்த்து பேசுகிறது ரொம்ப ஆறுதலாக இருக்கும். இப்போ தான் சமீபத்தில் ஒரு எல்லாத்துக்குமே அக்கௌண்ட்டில் இருபது லட்ச ரூபா பணத்தை போட்டு விட்டாங்க. அது வந்து அவங்க வந்து கொஞ்சம் அந்த கவலையிலேருந்து வெளிவரதுக்கு அது பிரயோஜனப்படும். ஏற்கனவே வந்து தமிழக அரசும் பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கு, ஒவ்வொருத்தவங்களும் கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு அவங்க கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு வந்தாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தவெக மேலே ஒரு குற்றச்சாட்டையும் பொதுமக்கள் வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு இருபது லட்ச ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் வரணும் வரும், ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து என் பையன் மாதிரி விஜய் அப்படின்னு நீங்கள் பேசணும், எங்களுக்கு வந்து கண்டிப்பாக இனிமேல் எங்களை விஜய் எங்களை பார்த்துக்குவார் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் செய்தி சொன்னால் தான் உங்களுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க பணத்தை போட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சுமே இருக்குது. இதெல்லாம் தேவையா விஜய்க்கு, விஜய் நேராக போய் சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து அந்த இதெல்லாம் கேட்கல. காரணம் வந்து வந்து புஸ்லி ஆனந்தையும் நம்பலை, ஆதவ அர்ஜுனாவையும் நம்பலை, நிர்மல்குமாரையும் நம்பலை, ஜான் ஆரோக்கியசாமியை மட்டும்தான் நம்புகிறாரு, அருண்ராஜா கூட நம்பலை. ஜான் ஆரோக்கியசாமி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களை வச்சு ஒரு கலவரம் உருவாகும், கண்டிப்பாக உருவாகும். நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கும் போது ஒரு கலவரத்தை உருவாக்குவாங்க, திரும்பவும் உங்களால் ஒரு பிரச்சனை வரும், உங்களால் இமேஜ் கெட்டு போகும், திரும்ப திரும்ப உங்களால் அந்த இதை ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதே சமயத்தில் இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா பாஜக வந்து ஒரு நெருக்கடியை கொடுப்பாங்க, எடப்பாடி பழனிசாமியும் வருவார், இப்படி கூட்டணி அழுத்தங்கள் நிறையா வரும். அதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் நமக்கு வேணாம், நம்ம வந்து என்ன செய்வோம், ஒழுங்காக நம்ம வேலையை பார்ப்போம், மக்களை சந்திக்கணும். அந்த மக்களை எங்கே போய் சந்திக்கணும்? நம்ம எப்பயுமே வழக்கம் போல் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு குடிசைக்குள்ளே அவங்க அந்த குடிசையெல்லாம் விட்டுட்டு எங்கிட்டாவது போய் நிற்பாங்கள்ல, அப்போ அவங்களெல்லாம் தூக்கிட்டு வந்து பனையூர் இல்லத்தில் உட்கார வச்சு அவருக்கு ஆறுதல் சொல்லி அவங்களுக்கெல்லாம் வந்து இழப்பீடெல்லாம் கொடுப்பார் விஜய். அதே போல் வந்து இந்த கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் விஜயை பார்க்கணும்னு காத்திருந்து இறந்து போன அந்த மக்களோட குடும்பங்களை எல்லாத்தையும் அள்ளிட்டு வாங்கயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பஸ்ஸை புக் பண்ணி அந்த பஸ்ஸில் வந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு குடும்பம் வந்து வரல, நாங்கள் ஏன் விஜயை பார்க்கணும், விஜய் எங்களுக்கு என்ன ஆறுதல் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா மாமல்லபுரத்தில் இருக்கிற ஒரு தனியார் ஸ்டார் ஹோட்டலில் கொண்டாந்து தங்க வச்சு அவங்களுக்கு வந்து எல்லாமே செய்கிறாங்க. அதே போல் அவங்க அங்கேருந்து கூட்டிகிட்டு வராங்கல்ல தவெக நிர்வாகிகள், அவங்க எல்லாருமே என்ன செஞ்சுருக்காங்க, இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாத்துக்குமே சாப்பாடு வாங்கி கொடுத்து தண்ணியை வாங்கி கொடுத்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எல்லாமே செஞ்சு கவனித்து தான் அவங்க ரொம்ப பத்திரமா கூப்பிட்டு வராங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பஸ்ஸில் எல்லா குடும்பத்தையும் தேடி கண்டுபிடிச்சி ஏற்றிட்டு வந்திருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஆம்புலன்ஸும் வந்துக்கிட்டே இருக்குது. ஆம்புலன்ஸுனாலே தாவேக்காரங்களுக்கு அடிப்பாங்க அப்படின்னு தெரியும், டிரைவர் அடிப்பாங்கன்னு தெரியும். இந்த வர்ற குடும்பத்தினர் ஒரு பதினோரு குடும்பத்தை தாண்டி மீதி எல்லாமே வர்றாங்க. நாற்பத்தொரு பேரில் அவங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பது குடும்பம் வர்றாங்கன்னா அவங்க குடும்பத்தை எல்லாத்துக்குமே ஒரு ஆம்புலன்ஸு பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்குது. திடீர்னு ஏதோ ஒன்று வயிற்று வலி, நெஞ்சு வலி அப்படின்னு ஏதோ ஒன்று ஏற்பட்டுருச்சுன்னா அதுக்கு தவெக பொறுப்பேற்க முடியாதுல்ல, அதனால் வந்து ஒரு ஆம்புலன்ஸையும் பின்னாடியே கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாளைக்கு இறந்து போய் ஒரு ந முப்பது நாள் ஆச்சு, முப்பதை வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கொண்டாட போகிறாங்க, இறந்து போனவங்களுக்கு அஞ்சலி செலுத்த போகிறாரு விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி அஞ்சலி செலுத்துறதெல்லாம் பார்க்கும்போது பரவாயில்லடா, நம்ம ஹை டெக்னாலஜியில் போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. சரி, அடுத்து வந்து அதிமுக. இப்போ வந்து பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க போகிறாங்க, கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அவங்க வந்து அதிகமான தொகுதி. இப்போ பாஜகவை இயக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் தான். அவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, பாஜக மேல் இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது தொகுதியை இந்த சமயம் தா அதிமுகவிலேருந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதிமுகவிலேருந்து வாங்கலாம். அதிமுகவிலேருந்து எந்தெந்த தொகுதிகள்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், சேலம், திருப்பூர், கன்னியாகுமரி, நாகர்கோவில் இந்த மாதிரி தொகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது தொகுதிகளை நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் வந்து பாஜகவுக்கு ஒரு டிமாண்ட் கொடுத்துருக்காங்க. டக்குன்னு உடனே கேட்டோன்னா எப்படி எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருவாரா? எழுபது தொகுதிங்கிறதே அதிகம். அது இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள் கண்டிப்பாக உட்கட்சி பிரச்சனை பஞ்சாயத்துன்னு ஏகப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி எழுபது தொகுதிகளை கொடுத்த பிறகும் இல்லை இந்த மாதிரி கொங்கு பெல்ட்டில் வந்து பாஜகவுக்கு அதிக தொகுதிகளை கொடுத்தாலும் உட்கட்சி பிரச்சனையாக அவர் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் வந்து பாஜகவையும் எதிர்க்க முடியாது. பாஜகவை எதிர்த்தாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது பிரச்சனையாகும். இப்போயே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாஜகவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சிருக்கிறதுனால சர்ச்சுங்களை எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடாதீங்க, அதிமுகவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு அதிமுக நிர்வாகிகள்கிட்டே அவங்க சொல்கிறாங்க. சர்ச்சில் இருக்க பாதிரியார்கள்லாம் பேசிக்கிறாங்க, இப்போயே அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நிலைமை ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு எடப்பாடி பழனிசாமி நேரம். இந்த மாதிரி சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கிற மாதிரி ஒரு எழுபது தொகுதிகளாக கேளுங்க அப்படின்னு ஆர்எஸ்எஸ் வந்து பாஜகவுக்கு லிஸ்ட்டு எடுத்து எந்தெந்த தொகுதின்னு லிஸ்ட்டு எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட்டை தான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அது சரி, இவங்க பாஜக லிஸ்ட்டை கொடுத்துட்டு அப்படியே இருக்க முடியாதுல்ல. இப்போ நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் ஆகிட்டார். ஆனால் வந்து கொங்கு பெல்ட்டில் வந்து அவர் செல்வாக்கை காட்டணும்ல. அதுக்காக என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இப்போ சமீபத்தில் துணை ஜனாதிபதியான சி பி ராதாகிருஷ்ணன் அவருக்கு வந்து கொங்கு பெல்ட்டில் வந்து நல்ல செல்வாக்கு. அவர் வந்து இப்போ வந்து வரார். அவர் அங்கே வந்துட்டு என்ன செய்கிறாரு, கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த பகுதிகள் எல்லாத்துலேயும் சில நிகழ்ச்சிகள் ஏற்பாடு வந்து நயினார் நாகேந்திரன் ஏற்படுத்துகிறாரு. அவர் மூலமாக கொங்கு பெல்ட்டில் பாஜகவோட வளர்ச்சியை அதிகப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் ராமநாதபுரத்தில் பசும்பொன் குரு பூஜை நடக்க போகுது. இந்த குரு பூஜையில் வந்து நயினார் நாகேந்திரன் கலந்துக்க போகிறார். கடந்த முறை அண்ணாமலை கலந்துட்டார். இந்த முறை வந்து அண்ணாமலை போவார். நயினார் நாகேந்திரன் இந்த தடவை வந்து ராமநாதபுரத்தில் பசும்பொன் குரு பூஜைக்கு போயிட்டு நானும் வந்து அதை அவரும் அதே சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் அப்படிங்கிறனால வந்து பாஜகவில் இருக்கிற அந்த சமுதாய மக்கள் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அதிமுகவுக்கு தானே உங்களுக்கும் பிரச்சனை, என்னையை பற்றி ஏன் என்ன ஏன் மேலே உங்களுக்கு என்ன கோபம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நயினா நாகேந்திரனுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படிங்கிறது அந்த சமுதாய மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் நயினார் நாகேந்திரன் என்ன தான் போட்டு பசும்பொண்ணு போய் அங்கே போய் உளுந்து கும்பிட்டு துண்ணூறுலாம் பட்டை கிட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு உரும சுருமா கட்டிக்கிட்டெல்லாம் வந்தாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த பிளானில் வந்து பார்த்திங்கன்னா நயினார் நாகேந்திரன் வந்து சிபி ராதாகிருஷ்ணனை வச்சு நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளில் எடப்பாடி பழனிசாமியை கலந்துக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எப்படி கலந்துக்குவார்? கோயம்புத்தூர்லேயும் சரி, சேலத்துலேயும் சரி, திருப்பூர்லையும் நடக்கிற நிகழ்ச்சிகளில் எப்படி சிபி ராதாகிருஷ்ணன் கலந்துக்கிற, துணை ஜனாதிபதியாக இருந்தாலுமே அவர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில் கூட்டணி கட்சி சார்பாக கூட கலந்துக்க முடியாது. கலந்துக்கிட்டால் இவரோட செல்வாக்கு இழந்துட முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை சென்னையில் நடக்கிற நிகழ்ச்சிகள், சிபி ராதாகிருஷ்ணனை வச்சு நடக்கிற நிகழ்ச்சிகள், இல்லை வரவேற்பு நிகழ்ச்சி, இந்த மாதிரி நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமியை பங்களிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாரு நயினார் நாகேந்திரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நயினா நாகேந்திரனுக்கு பெருசாக பாஜகவில் ஒரு சப்போர்ட் இல்லை. இப்போ கூட விசிகாவுக்கும் அண்ணாமலைக்கும் நடக்கிற போட்டியில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து விசிகாவுக்கு அண்ணாமலைக்கு ஆதரவாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. விசிகாவினர் நிறைய பேர் வந்து செல்ஃபோனில் பேசுகிறது, போகிறது, வர்றது எல்லா ஆடியோவையும் எடுத்து போட்டு அண்ணாமலைக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய செல்வாக்கையும் உயர்த்தணும்ல. அண்ணாமலைக்கு எந்த பொறுப்பும் இல்லைன்னாலும் தொடர்ந்து பாஜகவில் அண்ணாமலையோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அண்ணாமலை ஆதரவாளர்கள் இன்னும் அதிகமாக தான் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் அவருக்கும் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போது என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் அவருக்கு பெருசாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி எழுபது தொகுதி எழுபது தொகுதிங்கிறது தென் மாவட்டங்களை கேட்டால், டெல்டா மாவட்டங்களை கேட்டால் கொடுத்துடலாம். ஆனால் இவங்க கேட்குறது சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர், அதே போல் கன்னியாகுமரி, நாகர்கோவில் இப்படிப்பட்ட தொகுதிகளை கேட்குறாங்க. ஆனால் இந்த தொகுதிகளில் அதிமுகவுக்கு செல்வாக்கு இருக்கிற அளவுக்கு இப்போது பாஜகவுக்கும் செல்வாக்கு இருக்குது. அதனால தான் பாஜக என்ன நினைக்கிறாங்க, நாங்கள் இந்த இடத்துல தான் நிற்கணும், இங்கே நின்றால் தான் நாங்கள் ஜெயிக்க முடியும், நாங்கள் ஜெயிச்சு ஒரு அளவுக்கு நாங்கள் சட்டமன்றத்தில் உள்ளே போய் உட்காந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து இந்த கொங்கு பெல்ட்டை விட்டு கொடுக்க மாட்டார் அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. விட்டு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு பாஜகவும் சொல்லுது, ஆர்எஸ்எஸும் சொல்லுது. என்ன பண்ண போகிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறத கேட்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இப்போ இந்த ரெண்டு சம்பவங்கள் தான் இன்றைக்கி அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்படுது. முப்பது நாள் காரியத்தை ப கரூரில் இறந்தவங்களுடைய முப்பது நாள் காரியத்தை ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கொண்டாடின முதல் தலைவர் விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஆர்எஸ்எஸ் பிடிக்கல சிக்கிறாரு, என்ன பண்ண போகிறாரு, உட்கட்சி பிரச்சனையை அதிகமாக எதிர்கொள்ள போகிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.